உண்மையை போட்டிருக்காரு. ஏன் ஒரு தொலைக்காட்சி கூட அவர் பேட்டி கொடுத்திருக்காரு, காலையில பார்த்தேன். என் மனசுல என்ன தோணுதோ அதை போட்டிருக்கேன். அவர் எளிமையான தலைவர், என்னை நெகிழ வைத்திருக்கிறது அவரை பார்த்தேன்னு. அவர் மட்டும் இல்ல, பாஜக உள்ள தலைவர்களும் தலைவரை புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தியை
Taste Daily. Taste the Daily.
அரசியலுக்காக அங்கு இருக்கிறார்கள். வருகின்ற 4ஆம் தேதிக்கு பிறகு பாஜக கூடாரமே காலியாகும். அவருடைய வெறுப்பு அரசியலை எல்லாம் எப்படி இவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள் என்பதை அவர்களே பேச போகிறார்கள். எப்படி மேனாள் காஷ்மீர் ஆளுநர் மாலிக் அவர்கள் பேசினாரோ அதே போன்று வெறுப்பு அரசியல், இந்த தேசத்தை துண்டாடுவதற்கு எடுத்த முயற்சிகளை எல்லாம் அவர்கள் பேச இருக்கிறார்கள்.
திரு sellur raju பேசின பேச்சு அது அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டது.
அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறவங்க பார்வையில தான் இருக்கு. ஆனா எங்க தலைவர் ராகுல் காந்தி எல்லோரையும் கவர்ந்திருக்கிறார் என்பது sellur raju எப்பவுமே உண்மையா பேசுவார். சட்டமன்றத்துல கூட அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசுவாரு. ரொம்ப மகிழ்ச்சியா பேசுவாரு, உண்மையா பேசுவாரு, சில சமயத்துல கலகலப்பா பேசுவாரு, சட்டமன்றமே சிரிக்கும் அளவுக்கு பேசுவாரு. ஒரு நல்ல மனிதர். அவர் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம்.
பிரதமர் சொல்லியிருக்காரு.
மோடி பேசுனதுக்கு நேற்று அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றதா, மோடி பேசுறது தவறா புரிந்துகிட்டு பொய் சொல்றதா ஒரு.
அதான் அண்ணாமலை தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கும் போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவரை பார்த்து பரிதாபப்படுகிறோம். தமிழ்நாட்டை காட்டி கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாஜகவிற்கு முழுவதுமாக துணை போகிறார் அண்ணாமலை. ஒரு காலத்தில வீரபாண்டிய கட்டபொம்மன் கதையில எட்டப்பனை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அண்ணாமலை எட்டப்பன் வேடமிட்டு தமிழ்நாட்டில இருக்கிறார். ஏங்க, தமிழ்நாட்டை பத்தி கொச்சைப்படுத்தி பேசுறாங்க அவங்க தலைவர்கள். தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள்லாம் குண்டு வைப்பாங்கன்னு சொல்றாங்க அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இப்ப தமிழர்கள்லாம் திருடர்கள்னு மோடி பேசியிருக்காரு. தமிழர்கள் ஆள நினைக்கலாமான்னு பேசியிருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு சூடு சொரணை வேணாமா அவங்களுக்கு? தமிழர் ரத்தம் தானே ஓடுது. நாங்க தமிழர்கள் இப்படி பேசலாமா? ஒரு கண்டனம், குறைந்தபட்ச கண்டனம் ஏதாவது செஞ்சிருக்காங்களா பாஜக தலைவர்கள்? இதுதான் பாஜகவுடைய பாசிச முகம்.
Taste Daily. Taste the Daily.